நெருப்புப்பட்ட நூல் போலாகி அவன் கட்டுகள் அவன் கைகளை விட்டு அறுந்து போயிற்று. உடனே அவன் ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பை கண்டு தன் கையை நீட்டி அதை எடுத்து அதனாலே ஆயிரம் பேரை கொன்று போட்டான். ஒரு அலேலூயா சொல்லுங்க. ஒரு மனுஷன், பெலிஸ்தர்கள் சொன்னா ஹைட்டு வெயிட்டியும் அரக்கர்கள், அரக்க ஜாதிகள். அப்படியாய்ப்பட்ட அரக்க ஜாதிகளே சிம்சோன் பரிசுத்த ஆவியானவர் அவருடைய வல்லமையை அனுப்பினபடினாலே ஒரு எலும்பு, பச்சை தாடை எலும்பு, கழுதை எலும்பு எடுத்து ஆயிரம் வரை கொலை செய்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாய்ப்பட்ட சிம்சோன். இப்போது அவனுடைய மாமிச கிரியைக்கு வருவோம். நிறைய பேரு பழைய அபிஷேகத்தை வச்சு கதையை ஓட்டலான்னு இருக்கும். நோ நோ, அபிஷேகத்தை புதுப்பிச்சு கொள்ளணும். நான் அப்படி சொல்லணும்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் ஞானஸ்தானம் எடுத்தது கூட அடையாளமே தெரியாம இருக்காங்க. முங்கி ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அதுக்கு ஒரு பெரிய வேல்யூஷன் உண்டுங்கிறதே அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. அப்படியே இருக்கலாக. எது செய்தாலும் கர்த்தர் மேன்மையான நன்மைகளை கர்த்தர் செய்வார். இந்த சிம்சோன் கர்த்தருடைய ஆவியை அசட்டை பண்ணி விட்டான் பாருங்க. பதினாலு பதினஞ்சுல பார்த்தோம். பதினாலுல ஒரு சிங்கத்தை அடித்து கிழித்தான். பதினஞ்சுல ஆயிரம் பெலிஸ்தர்களை கொன்னான். பதினாறுல ஒரு வேசி இடத்துல போய் தன்னை இழந்து போனான். வாசிக்க கேட்போமா? நியாயாதிபதி புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை வாசிங்க.
பின்பு சிம்சோன் காசாவுக்கு போய் அங்கே
பின்பு சிம்சோன் காசாவுக்கு போய்,
அங்கே ஒரு வேசியை கண்டு அவளிடத்தில் போனான்.
ஒரு அலேலூயா சொல்லுங்க. அப்போ நண்டு கொளுத்தா என்ன செய்யாது? வலைக்குள்ள கிடக்காது. நிறைய ரசிக்கப்பட்ட கிறிஸ்தவங்கள் கூட இதெல்லாம் நான் விளக்கி சொல்ல நான் தயார் இல்லை. ஒண்ணு மாமிசத்திலே இருப்பாங்க. அடுத்த ஸ்டேஜ் ஆரம்பத்துல என்னைக்காவது ஒரு ஆவேசத்துல ஆண்டவர் அபிஷேகம் கொடுத்துருப்பாரு, அதை வச்சே ஓட்டிட்டு இருப்பாங்க. அந்த அந்நிய பாசை அப்படியே மறக்காம வச்சு வச்சு, அது இன்னும் தவறு, இன்னும் அதிக கேடா. ஏன்னா சத்துருக்கு தெரியும், பவுலையும் தெரியும், சீலாவையும் தெரியும், நீ யாரு அப்படின்னு கேட்பான். பழையதே வச்சு நம்ம புதுப்பிக்கப்பட்டு இருக்கிறோமா? பரிசுத்த ஆவியின் வல்லமையிலே வளர்ந்திருக்கிறோமா? ரொம்ப முக்கியங்க. பிசாசு நம்ம கையை வச்சு நம்ம எப்ப இடறோம்னு தெரியும்.
ஆண்டவருடைய வருகை நியாய தீர்ப்பை குறித்து கல அழகாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணி வச்சிருக்கான் பாருங்க. அவனுக்கு தெரியாத ரகசியம் ஒண்ணும் கிடையாது. நம்மள அவன் நம்ம அவனை ஒரு ஏமாளி நினை வச்சிருக்கோம். நிறைய அபிஷேகம் பண்ண பிசாசு, முட்டாள், கோம்பே. அல்லேலூயா. அவனை நீ பேசு, என்னைக்காவது ஒரு மாதிரி அனல் இல்லாம குளிர் இல்லாம இருப்பா பாரு, அப்ப நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு வச்சுக்கிட்டோம். சிம்சோனுக்கு கதையும் அப்படித்தான். சிம்சோனுக்கு மனசுல நம்ம பெரிய பலசாலி, ஒரு இடத்துல அவனை போட்டுருவாங்க, அந்த வீட்டு கதவையே பிடிங்கிட்டு வந்துருவான் பாருங்க. அது இருக்கு, வீட்டு நிலக்காரையே பிடிங்கிட்டு வந்துருவான். அவ்வளவு பெரிய பலசாலி. அவன் நினைப்பு தான் அவன் பொழப்பை கெடுத்தது என்று வேதம் சொல்லுகிறார். அப்ப ஆண்டவராலே நசரேன் விரதம் பெற்றிருக்கிறேன், நான் விசேஷித்தவன். முங்கி ஞானஸ்நானம் எடுத்தா பாரம்பரிய கிறிஸ்தவர்களை காட்டிலும் வித்தியாசமான ஆள். கர்த்தர் என்னை அழைக்கப்பட்டவர்களிலிருந்து பிரித்து எடுத்திருக்கிறார். ஞானஸ்நானத்தை பத்தின ஒரு கரிசனை இல்லாத மாமிச கிறிஸ்தவர், அது இன்னும் ஆபத்து. தயவு செய்து நிறைய விஷயம் அதுல இருக்கு. சும்மா அங்கெல்லாம் சும்மா நூத்துக்கு மூன்று ரூபாயாம் சால மீன் அப்படி வாங்குற மாதிரி ஞானஸ்தானம் நானும் எடுக்கிறேன். ரொம்ப கவனம். ஞானஸ்தானம் முங்கி எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த தகுதிக்கு வராம இருந்தா என்ன நடக்கும்? பிசாசு நினைப்பான், நீ முயற்சி பண்ணினியாக்கும், இன்னும் நீ அப்படியா இருக்கும் பாரு, ஒண்ணு என்ன செய்யணும் பாரு, கிண்டிருவான் நம்மளை, நம்ம சரீரத்தை கிண்டிருவான்.
திருவிருந்துக்கே வரமாட்டாங்க அங்க.
இல்ல சொல்றேன் நான், அது அது நிறைய விஷயத்துல அடங்கி இருக்கு. வல்லமைன்னா ஆண்டவர் இயேசு யோர்தான்ல முங்கி ஞானஸ்நானம் எடுத்தவன் பிராவின் ஆவியானவர் உடனே அவரை பக்குவப்படுத்துவார் பாருங்க. வனாந்தரத்துக்கு கொண்டு போய் நம்மளும் பக்குவப்படணும், உதைக்கணும், இடிக்கணும், இடிலாம் கிடைக்கும், அழணும், கதறணும், சோதித்து பார்ப்பாரு, வேடிக்கை பார்ப்பாரு. கழுகு தன் குஞ்சுகளை அசைவாட்டும் போது அப்படி ரெக்கையில தள்ளி விட்டுரும், அது பறந்து கீழே, ஐயோ நம்ம தாய்க்கு பைத்தியம் பிடிச்சுன்னு சாக கீழே வரும்போது அப்படி போய் தாங்கிறது போல ஆண்டவர் அப்படியெல்லாம் செய்வார், பழக்கி வைப்பார். அப்பதான் பிசாசை எதிர்த்து நிற்க முடியும். அப்ப சிம்சோன் திமிரு பிடிச்சி சரீரத்துல கொஞ்சம் பல வந்த உடனே அவன் என்ன செய்தான்? மாமிச இச்சையிலே ஒரு வேசி இடத்துல போனான். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், அதெல்லாம் விளக்கி சொல்றதுக்கு நமக்கு சமயம் இல்லை இல்லையா? வேசி இடத்துல போனான். வேசி வேசி தானே, அல்லேலூயா. பொண்டாட்டி கிளி போல இருப்பா. நிறைய ஆண்களுக்கு அப்படிதான், குரங்கு போலியாவது உன்னை பார்க்கணும்னு சொல்லி. அல்லேலூயா. ஆமா, அவன் அவனுக்கு இடத்துலயே திருமணம் பண்ணி வச்சிருக்கலாம். முதலாவது அவன் அந்த அங்க பெலிஸ்தர் இடத்துல போய் பெண்ணு கேட்க போனதே அவனுக்கு ஐயா பிடிச்சி. சரி, கர்த்தர் நல்லவர், கடைசி எல்லாம் விட்டுருவோம். அவ வேசி தானே, உனக்கு அறிவு வேண்டாம் மனுஷா.
நீ ஆண்டவருடைய பிள்ளை தானே, நீ வேதம் வாசிக்காண்டமா? அதே போலதான் ஆண்டவருடைய ஆவியை எவ்வளவு கேவலப்படுத்திட்டான். இயேசு இடத்துல போனான். கடைசி இருபதாவது வசனம் பதினாறு இருபது நான் வாசிக்கிறேன், கவனிங்க. அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தர் உன்மேல் வந்து விட்டார்கள் என்றாள். அவன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்போதும் போல உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அவன் என்ன செய்யறான்? பழைய நினைப்பு பழப்ப கருத்து நான் சொன்னது போல பழையதான் நினைக்கிறான். நான் ஆண்டவர் ஆள், நான் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறேன், நான் ஞானஸ்நானம் எடுத்துருக்கேன், நான் அபிஷேகம். கிரியையில பார்த்தா தானே தெரியும் உனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் என்ன ஆவின்னு சொல்லி. அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, இவன் போனா பெலிஸ்தர் இருபத்தொன்னு பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு இரண்டு வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்து கொண்டு. கேவலமான ஒரு தொழில். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க அப்படித்தானே, நம்ம டேட்டஸ் நம்ம விட்டுட்டோம்னா வரதும் போறதும் கல்லெறியும். நம்ம தேவனை விட்டு பிரிந்தா குற்றப்படுத்தாத தெருவில் போறவனும் குற்றப்படுத்துவான், என்ன பாவம் செய்தானோ, என்ன பாவம் செய்தானோ. தயவு செய்து பிரியமானவர்கள், நல்லா இருக்கிறவங்களே விட்டு விட்டு வைக்காத சமுதாயம், நம்ம அதுக்கு இடம் கொடுக்கலாமா? இன்னொரு மனுஷனை மட்டும் நான் பார்த்து சொல்றேன். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் அதனுடைய நாலு அஞ்சு ஆறை வாசிக்கிறேன், கவனிங்க.
அப்பொழுது காத் ஊரானாகிய கோலியாத் என்னும் பேருள்ள ஒரு வீரன் பெலிஸ்தரின் பாளையத்திலிருந்து புறப்பட்டு வந்து நடுவே நிற்பான். அவன் உயரம் ஆறு முழமும் ஒரு ஜாணுமாம். அவன் தன் தலையின் மேல் வெண்கலச் சீராவை போட்டு ஒரு போர்க்கவசம் தரித்துக் கொண்டிருப்பான். அந்த கவசத்தின் நிறை ஐயாயிரம் சேக்கலான வெண்கலமாயிருக்கும். அவன் தன் கால்களிலே வெண்கல கவசத்தையும் தன் தோள்களின் மேல் வெண்கல கேடகத்தையும் தரித்திருப்பான்.
பெரிய பெலிஸ்தனுங்க, பெரிய பெலிஸ்தன், ஆறு அடி ஏழு அடி இருப்பான். அவனுடைய பட்டயத்தை சுமக்கிறத ஒரு ஆள் தோள் போட்டு சுமக்கணுமா? அவனுடைய மார்புல இருக்கிற அந்த வெண்கல கவசம் எத்தனையோ கிலோ கணக்குல இருக்கிறது. நமக்கு ஒரு கிலோ தோல்ல வச்சு சுமக்க முடியாது, இவ்வளவு கிலோவை சுமக்கிறான். இப்படியாய்ப்பட்ட கோலியாத் என்கிற ஒரு பெரிய ராட்சசனை நம்ம அறிமுகப்படுத்துறார் ஆண்டவர். அல்லேலூயா. அவன் அவன் வந்து என்ன செய்வான்? இஸ்ரவேல் ஜனங்களை நிந்திக்கிறான். டேய், ஒத்தைக்கு ஒத்த வாங்க, நீங்களும் உங்க அம்மா பத்து மாசம் தானே சுமந்து, சிலவங்க வீராப்புல சண்டை போட்டா பேசுவோம் இல்லையா? நானும் பத்து மாசம் அந்த வார ஒண்டி கொண்டி பார்ப்போம். இப்போ இஸ்ரவேலுக்குல எல்லாரும் ராஜா, எல்லாரும் எங்க அபிஷேகம் பண்ணப்பட்டவள அங்க பார்த்தாதான் தெரியும். ஒண்டி கொண்டி கூப்பிட்டாதான் கூட்டத்தோட கூட்டமா அந்நிய பாச பேசுவாங்க. அல்லே லூயா சோதரம் பிசாசு சவிக்கிறோம் பிசாசு சவிக்கிறோம். தனித்தனியா விட்டு பாரு பிசாசு கிட்ட அங்கதான் வாழ பாப்புன்னு சொன்னா ஐயே தனியா தான் போறோம். நான் சொல்றேன் உங்களுக்கு புரியுதா? பதினஞ்சு பேர் அபிஷேகம் பண்ணப்பட்ட கூட்டத்தை பாருங்க, வீராப்பா எழும்பி நிப்பாங்க. கோலியாத்து யாரை கூப்பிடுவான்? ஒண்டி கொண்டி வாங்க, நான் தோத்து போனா எங்க கூட எங்க ஆட்கள் எல்லாம் உங்களுக்கு அடிமை, நீங்க தோத்து போனா அடிமை. ஒண்டி கொண்டியா ராஜா, பெரிய ராஜா சவுல் ராஜா பெண்ணுக்கு வாங்குறார். நான் ஒரு தமாசா சொல்றேன். ஏன்னா அந்த இடத்துல சவுலுக்கு பேரே இல்லை. ஏன்னா சவுலை பிடிச்சி எல்லாரும் கொண்டு பெலிஸ்தருக்கு முன்ன விட்டுறக்கூடாது. சவுலு ராஜா தான், பெலிஸ்தர் ஹைட்டா இருக்கா, ஒண்ணும் செய்ய முடியலையே. அபிஷேகத்தின் தன்மை ஒண்ணும் செய்ய முடியாம இருந்த காலகட்டத்திலே தாவீது வருகிறான். கவனிக்க வேண்டும். கோலியாத்தையும் தாவீது நீங்க கம்பேர் பண்ணுங்க. ராஜா சவுல் ஒதுங்குறான், படைகள் ஒதுங்குகிறது. அவனுடைய ஹைட்டும் வெயிட்டையும் வண்ணத்தையும் தடியும் அவனுடைய கெம்பீரத்தையும் பார்த்து அபிஷேகம் பண்ணப்பட்டெல்லாம் ஒதுங்குறான். அதே அபிஷேகம் பண்ணப்பட்ட கூட்டம் தான் சவுலும் ராஜாவும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். அவன் அபிஷேகம் எங்க போயிட்டு தாவீது வாரான் பாருங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அதிகமா விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாற்பத்தி ஏழாவது வசனத்தை மட்டும் வாசிப்போமா?
கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும்.
கர்த்தர் ம் ம்
யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்கள் அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றார்.
பாருங்க, அவனுடைய நம்பிக்கையை பாருங்க. அந்த பட்டயம் அவனுடைய பட்டயத்துக்கு வளர்த்தி இல்லை தாவீது. அவன் கையில எடுத்து சண்டை போடுவான்ல பட்டையும் வாளு, அந்த பட்டயத்துக்குள்ள வளர்த்தி தாவீது இல்லை, குள்ளை இல்ல குள்ள அவன் சாதா மனுஷன்தான். ஆனா இவனுக்கு அவனுக்கு கம்பல் பண்ணி பார்த்தா அவன் இடுப்புகளை தான் தாவீது இருக்கான். அப்ப கோலியாத்து குனிஞ்சுதான் பார்த்திருப்பான், ஏல நீனா வாரா என்ற சண்டைக்குன்னு சொல்லி அப்படின்னு அவனுக்கு பரியாசம் தான். தாவீது என்ன சொல்றான்? தேவனை மகிமைப்படுத்துகிறான். அல்லேலூயா. நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் வருகிறாய், கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த கூட்டத்திலெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். அவனுடைய விசுவாசத்தை நம்பிக்கையோடு, என்னோடு இருக்கிறவர் பெரியவர். ஒன்று ராஜாக்கள் பதினேழு ஒண்ணுல கர்த்தருடைய சமூகத்திலே நிற்கிற மனுஷன் எலியா சொல்றேன். அப்படி எத்தனை பேர் சொல்ல முடியும்? தேசத்துல, இஸ்ரவேல் தேசத்துல மூன்றரை வருஷம் மழை வராதுன்னு இஸ்ரவேலின் தேவனுக்கு முன்பாக நிற்கிற எலியா சொல்றேன்னு சொன்னா ராஜாக்கு முன்பாக, அதுதாயா அபிஷேகம். வா பிசாசு, ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம், நீ என்ன அவ்வளவு பெரியவனா, வா அடிச்சு பார்ப்போம். அல்லேலூயா. இப்படி சொல்வதற்கு நமக்கு திராணி இருக்கணும். அதுதான் மெய்யான அபிஷேகம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, அடுத்த வசனம். அப்பொழுது அந்த பெலிஸ்தன் எழும்பி தாவீதுக்கு எதிராக கிட்டி வருகையில் தாவீது தீவிரமாய் அந்த சேனைக்கும் அந்த பெலிஸ்தனுக்கு எதிராக ஓடினான். அல்லேலூயா. பின்மாறி போகல. அவன் பெலிஸ்தன் என்ன நினைச்சான், குட்டி பயலுக்கு சாக்காலம் வந்துட்டு அப்படிதான் அவன் மனக்கண்கள் போட்டிருப்பான். அப்படிதானே குட்டி பையன் தாவீது, குட்டி பையன் ஒரு சுண்டலியை நசுக்கிறது போல. நம்ம அந்த பூரான்லாம் போனா நம்ம பயப்படையே செய்வோம். பாத்ரூமுக்குள்ள பூரா வந்தா ஒரு நசுக்கு, அப்படி நசுக்கிறது போல நசிக்கிறலான்னு தான் ஐயா முன்ன வந்தார். அல்லேலூயா. அதுக்கு இவன் என்ன செய்தான் பாருங்க, தன் கையை அடைப்பத்திலே போட்டு அதிலிருந்த ஒரு கல்லை எடுத்து கவனிலே வைத்து சுழற்றி பெலிஸ்தனுடைய நெற்றியிலே பட எறிந்தான். அந்த கல் அவன் நெற்றியிலே பதிந்து போனதினால் அவன் தரையிலே முகம் குப்புற விழுந்தான். அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் அவன் விசுவாசித்தான். சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர் ஈட்டினால் அல்ல, கத்தினால் அல்ல, வார்த்தையிலே ரட்சிக்கக்கூடியவர் என்னோடு இருக்கிறார் என்பதை உறுதி செய்தான். ரெண்டாவது, அவன் ஒரு அடப்ப வச்சிருந்தான், கல்லு, ஐந்து கூழாங்கல். இந்த இந்த மேய்ப்பர்லாம் இந்த இடைமாத்திர இந்த மேய்ப்ப மேய்ப்பர்லாம் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா? அந்த பெல்ட்டை அந்த பெல்ட்டை திறந்து அஞ்சு கூழாங்கல் அப்படியே வச்சிருக்கான். அந்த கூழாங்கல்னால அந்த கோலியாத்து விழல. அந்த சாமுவேல் அவனை அபிஷேகம் பண்ணினார் பாருங்க, ஆண்டவரால் அபிஷேகம். அந்த அபிஷேகம் தாடி அவனுடைய நாடி வழியாய் வடிந்து அவனுடைய அடப்பத்துல இருக்கலாம். அந்த அடப்பத்துக்குள்ள அபிஷேக தைலம் இறங்குனதுனால அதே அடப்பத்துக்குள்ள ஐந்து கூழாங்கல், கூழாங்கல்னா அடிபட்டு நதியில உடப்பட்டு பாலிசா இருக்கும், நெத்திலெல்லாம் பிக்காது, படிச்சா ஒரு பதியும் அவ்வளவுதான். அப்படி ஆய்ப்பட்ட வெறும் கூழாங்கல் அபிஷேக தைலம் அதுல பட்டதுனால ஒரே கல்லுல கோலியாத்தை விழா தட்டினான். உனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் அதுதான் அபிஷேகம்.
ஹல்லேலூயா.
நானும் அபிஷேகம் வச்சிருக்கிறேன் பாரு, நானும் அபிஷேகம் வச்சிருக்கேன். வியாதி கிட்ட நெருங்காதுங்க, எதுவுமே வராது. தேவனுடைய வல்லமை. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு அதை உனக்கு தருவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ரெண்டு மனுஷனை நம்ம பார்த்தோம் பிரியமானவர்களே. ஒண்ணு சிம்சோன், சிம்சோன் அவ்வளவு பெரிய பலசாலி, தன்னுடைய மாமிச சிந்தையினாலே அபிஷேகம் பண்ணப்பட்ட சிம்சோன் மாண்டு அசிங்கமாய் போனான், கேவலமாய் போனான். ஆனால் ஆகாது என்று தள்ளப்பட்ட ஈசாய் மகனுடைய கடைசி மகன் தகப்பனை கூட அவன் தகப்பன் கூட அவனை அசட்டை பண்ணினான். ஆடு மேய்க்க விட்டுருந்தான் இந்த தாவீத. ஏன்னா படிப்பே வந்திருக்காது, அறிவே இருந்திருக்காது, பலமே சாமர்த்தியமே இருந்திருக்காது, உலக சாமர்த்தியற்றவன். ஆனா ஆண்டவருக்குள்ள பைத்தியம். நிறைய பேரு பைத்தியமா தான் இருப்பாங்க. உலக ஞானம் இருக்காது, வசனிப்பா பேச தெரியாது, திக்குவாயும் உளற உளறல் நாக்குமா இருக்கும். அப்படியாப்பட்டவங்க தான் ஆண்டவருக்குள்ள இருப்பாங்க. அப்படியாக அந்த தாவீது ஓரங்கட்டப்பட்ட தகப்பனே இவனை தள்ளிவிட்ட, எனக்கு ஏழு பிள்ளைதான் சொல்ற அளவுக்கு, சொல்லாம சொல்ற அளவுக்கு இருந்தாலும் அந்த தாவீது ஆண்டவர் உயர்த்தி ஆசீர்வதித்தார். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ மனுஷருடைய வல்லமை, பிசாசனுடைய வல்லமை, தேவனுடைய வல்லமை. இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் அந்த வல்லமையை சபைக்கு தர விரும்புகிறார். மத்தேயு சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்க. நிச்சயமாய் அல்லேலூயா. அப்பொழுது அவர் தம்முடைய பனிரெண்டு சீசர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அவருடைய பிள்ளைகள் சீசர். நான் மறுபடியும் சொல்லுவேன், இந்த சபையில வரக்கூடியவங்க எல்லாம் அவருடைய பிள்ளைகள், சீசர்களாக நம்ம இருக்க வேண்டும். அவருக்கு பிள்ளைன்னா அவருடைய சொந்த சனம், அவருடைய அதிகாரத்தை பெற்றவர்கள். யாருக்கு தான் அதிகாரம் கொடுப்பார், வல்லமையை கொடுப்பார்? அவருடைய பிள்ளைகள், நேசிக்கிறவர்களுக்கு. ஆண்டவர் சொன்னார், பனிரெண்டு சீசர்களுக்கும் நான் சகல வியாதிகளையும் சகல பிசாசுகளை துரத்தவும் அதிகாரம் கொடுத்தேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்னைக்கு நம்ம அதை பெறப்போகிறோம். இன்னைக்காவது பெறுவோம். எத்தனை நாளோ நான் அந்த அபிஷேகத்துக்காக மன்றாடுகிறேன். அழுங்க, கதறுங்க, பரிசுத்த ஆவியானவர் வருவார். நூத்தி பத்து பேரு அந்த மாடி வீட்டுல ஒருமனப்பட்டு செபித்தார்கள். அதே இடத்துல இறங்கின அபிஷேகம் இன்னைக்கு நமக்கு வரப்பு. ரெண்டு வசனம் மட்டும் நான் அதை முன்குறித்து பேசுகிறேன். மத்தேயு சுவிசேஷம் அதே பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல, ஆத்துமாவை கொல்ல வல்லவராயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நகர் நரகத்திலே அழிக்க வல்லவராய் இருக்கிறவர்கள். நிறைய பேருக்கு ஒரு மரண பயம் இருக்குது. மரண பயம். நான் பலகீனமா இருப்பேன், நான் தேர்வனா, நான் பிழைப்பனா. எனக்கு கூட ஒரு பயம் வந்து பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா சாட்சி, வயசாயிட்டு அந்த ஒரு பயம், வயசு முதிர்வு இல்லைங்க. மோசே ஆண்டவர் எண்பது வயசுல தான் தெரிந்து கொண்டார். நூத்தி இருபது வயசு அவனுக்கு மரணம் வர்ற வரைக்கும் அவனுடைய சரீரமும் குன்றி போகவில்லை, கண் பார்வையும் மங்கி போகவில்லை.
அதே தேவன் தான் நமக்கு தேவனாய் இருக்கிறார். பனிரெண்டு சீசர்களும் பலவான்களா, படித்தவர்களா? இல்லையே, சாதாரணமானவர்கள். ஆண்டவர் ஒரு டிஃபரண்டா செய்யக்கூடியவர். அவருடைய நாம அதிசயம் என்பது விளங்கும்படி அவர் சரித்திர நாயகர், சரித்திர வித்தியாசமாய் செய்வார். அதிசயமானது அவருடைய நாமம். படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு ஒரு உப உபதேசம் சொல்றது ரொம்ப கடினம். என் மண்டையிலெல்லாம் இந்த ஞானம் வரணும்னா பாருங்க, அதுக்குள்ள இந்த டிவியில வரக்கூடிய வெளிச்சத்தை போட எனக்கு தெரியல, மதி இல்லை, ஆர்வம் இருக்கிறது, அந்த ஐடியா இல்லை, இவ்வளவுதான் என்னுடைய அறிவு. ஆனா ஒரு சின்ன பட்டன் தான் எங்கேயோ இருக்கு, தட்டுனா அந்த டிவி ஓப்பன் ஆயிரும், அது தெரியல. ஆனா நான் முயற்சி பண்றேன். அப்போ மதியினன் புத்தியினன் அவங்களுக்கெல்லாம் டீச்சிங் கொடுப்பது கஷ்டம். ஆனால் அப்படிப்பட்டவர்களைத்தான் கர்த்தர் இன்னைக்கு அழைக்கிறார். பனிரெண்டு சீசர்களும் பலவீனமானவர்கள். பேதுரு படி எழுத படிக்க தெரியாதவன், மீன் பிடிக்கிறவன், இப்படியாப்பட்டதும் ஆண்டவர் சூஸ் பண்ணார். இன்னைக்கு நம்ம அப்படி சரீரத்துல பலகீனம், அறிவில பலகீனம், ஞானத்துல தெளிவு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. நம்மை தாவீதை முன்குறித்தது போல நம்மை முன்குறிக்க போகிறார். அதனால தேவ பிள்ளையே, நீ என்ன செய்யாண்டா, மாமிசத்தை கொல்லுகிற பிசாசு உன் மாமிசத்தை தான் தொட முடியும். அதுக்குத்தான் நீ மாமிசத்துக்கு எதிர்த்து நிற்கிற பரிசுத்த ஆவியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ பயப்படுகல்ல, என்னால சோர்வா இருக்குது, பலவீனமா இருக்கிறது. அப்ப பரிசுத்த ஆவியை பெறு. பரிசுத்த ஆவி வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள். இருக்கிறதா இல்லையா? ஒரு மனுஷனை ஒரு அளவுக்கு அப்பால பலப்படுத்துகிற ஒரு ஆவி, அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வோம். அதுக்கு மன்றாடுவோம், அழுவோம், பட்டினி கிடப்போம், உபவாசிப்போம். எனக்கு தாரும் ரெண்டு நாள் நீ ரெண்டு நாள் அழுது கதர்னாலே மூணாவது நாள் பரிசுத்த ஆவியானவர் பலமா இறங்கி வந்துருவார். சிம்சோனை ஆரவாரம் பண்ணினார்கள், ஆவியானவர் பலமாக இறங்கினார். உன்னை விட்டு கொடுக்காதவர், உன்னை பாதுகாக்கிறவர், உன் பட்சத்திலே எப்பவுமே இருக்க ஆயத்தமா இருக்கிறவரை குறித்து ஒரு கரிசனை இல்லைன்னு சொன்னா நம்ம எங்க போய் எப்படி தப்பி வீசி நம்முடைய காலத்தை அவருக்குள்ள நம்ம திடப்படுத்த முடியும்? ஒரு நாளும் முடியாது. கிறிஸ்தவனு சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். காலங்கள் வந்துட்டு இருக்கும், அவன் ஆட்டையை போட்டுட்டு போயிட்டே தான் இருப்பான். காலம் கடந்த உபதேசம், காலம் கடக்கிற வெளிப்பாடு நஷ்டம்தான். அதை தேறது கஷ்டம். நம்ம செய்ய வேண்டிய காலத்துல விட்டுட்டோம். தேவனை தேட வேண்டிய சமயத்திலே கண்டடையத்தக்க தேடுன்னு ஆண்டவர் சொன்னார். அப்பெல்லாம் விட்டுட்டோம். இப்ப முதிர் வயசு, இப்ப தேடணும்னு நினைக்கிறோம், கண்ணு பத்த மாட்டாங்க, எங்க அந்த சுவிட்ச் இருக்குன்னு தெரிய மாட்டாங்க. இதை நான் நொந்து வேதனைப்படுறேன். ஆண்டவரே, ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுல ரட்சிக்கப்பட்டிருந்தா நான் எவ்வளவு சாதிச்சிருப்பேன், இவ்வளவு சந்தோஷம் இருக்கிறேன்னா. அதனால அதனால எனக்கு இந்த கிருபை தருவார். நான் இதை அந்த விட்டுட்டா போறேன் கிடையாது. முயற்சி, தோல்விதான் வெற்றியின் படிக்கட்டு. தொடர்ந்து நம்மளால முடியும், சாதிப்போம், வல்லமை நமக்கு உண்டு, தேவன் பட்சத்துல இருக்கிறார். அல்லேலூயா. கடைசியாக ஒண்ணு, அப்போ நம்ம அந்த பிசாசுக்கு நம்ம சரீரத்தை கொல்ல பிசாசுக்கு ஏன் வந்தா நீ என்ன உயிரை தான் வாங்குவோம். அந்த பிசாசு அந்த கண்ணமுதூர்ல போய் நின்னுட்டுனா, ஏன் பிசாசு அநியாயமா அப்படி ஏழை ஏழை பிள்ளைகளை சாகடிக்கிறிய, ஏன்ட்ட வாயன் அப்படிதானே கூப்பிட்டேன், வர முடிஞ்சா என்கிட்ட வா, நான் ஒரு சாதாரண மனுஷன் தானே, நம்ம சண்டை போட்டு பார்ப்போம், என் கூட ஆண்டவர் இருக்காரு. பெலிஸ்த பெரிய கோலியாத்த இவன் போய் வலிய கூப்பிட்ட மாதிரி தான் அவ்வளவு கட்ஸு வந்துருங்க. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். வல்லமை கர்த்தர் என்னை அதிகாரப்படுத்தி இருக்கிறார். அவர்தான் சிறந்தவர், அவர்தான் பெரியவர். யாரையும் நான் எதிர்ப்பேன், யாரையும் நான் எதிர்ப்பையா, எல்லாம் எனக்கு எதிராளி. ஆனா அந்த எதிராளிக்கு நீ பயப்படுகிறாய். கிறிஸ்தவ வித்தியாசம் இருக்கா இல்லையா? உன்னை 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 கொன்றுவானோன்னு பயப்பட, ஐயோ செய்வனை வச்சுட்டாங்க போலுக்கு. ஒரு எலுமிச்சம்பழம் ரோடு சைடில் அவன் அவன் ரோட்ல ஒரு சாக்குல பொத்து அதுக்குள்ள விழுந்து கிடக்கும், அதை கண்டு பயந்து, அந்த குங்குமத்தை கண்டு பயந்து எத்தனை பேர் சொல்றாங்க செய்வனை வச்சுட்டான் செய்வனை வச்சுட்டான்னு சொல்லி. செய்வனை வைக்கிறவனை தேடி பிடிச்சி உதைக்கதான் கொல்லதான் ஒன்னே ஆண்டவர் அபிஷேகம் வல்லமை கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஒண்ணும் செய்யாதுங்க, நம்மள அது பரவசப்படுத்தும். அப்ப கடைசியாக ஒன்னே ஒண்ணு சொல்லி நான் செபிக்க ஆசைப்படுகிறேன். வாசிக்க கேட்போம். லூக்கா பத்து பத்தொன்பது.
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்று உங்களை சேதப்படுத்தாது.
ஒன் ஒன்று உங்களை சேதப்படுத்த மாட்டாது.
ஒரு அலேலூயா சொல்லுங்க. சர்ப்பங்கள்ங்க, பெரிய சர்ப்பம். ஆண்டவர் எவ்வளவு பராக்கிரமசாலி. அவருடைய பிள்ளை சிங்க குட்டினா சிங்கத்துக்கு பிறந்தது சிங்க குட்டி தான் இருக்கணும், பூனை குட்டியா இருக்கக்கூடாது. நம்ம சபையில வந்து பூனை குட்டியா இருக்கணும். ஐயோ ஆண்டவரே செய்வனை வச்சுட்டான்ப்பா, அன்னைக்கு பார்த்துக்கிட்டு ஒரு சைஸா போனான், நிச்சயமா அவன் தான் செய்வனை வச்சுட்டான், காலடி மண்ணை எடுத்துட்டு போயிட்டான், என் துணியை வெட்டிட்டு போயிட்டான். பழைய காலத்து ஆட்கள் சொன்னார், சர்ப்பங்களை மிதிக்கவும் தேள்களை நசுக்கவும் உன்னை அதிகாரப்படுத்தி இருக்கிறேன். நான் சிங்க ராஜாவுடைய பிள்ளை, ஒரிஜினல், ஒரிஜினல் வித் டூப்ளிகேட் இல்ல, செராக்ஸ் இல்ல. ஏன் நீ அப்படி சொல்லக்கூடாது? அப்பாய் பிதாவே என்று அழைக்கிற உரிமை எனக்கு கொடுத்திருக்கிறார். நான்லாம் ஒரு எமோஷன் வந்து நான் சொல்லுவேன், பலவீனம் சில மனுஷன் தானே, தலைவலி வரும், பல்லு வலி வரும், அப்படி இப்படி. ஆண்டவரே உம்முடைய பிள்ளை தானே நீ, நான் உம்முடைய பிள்ளை தானே, என்னை எப்படியா வச்சிருக்கிறேன்? கோவப்பட மாட்டாருங்க, கோவப்படவே மாட்டாரு. இல்லை நீ இப்படி பேசிட்டே சொல்ல மாட்டாரு, சிரிப்பாரு. நம்ம பிள்ளைங்க தைரியம் வந்துட்டு பாரு. அந்த அங்கே அதே வேட்டையில் அவர்கிட்ட போயிட்டாங்க பிசாச, நான் யாரு? ஆண்டவருடைய பிள்ளை, நீ ஏன்டே விளையாடுவியா, தவளை கொண்டு வந்துருவியா, ஆராதனை நடத்த முடைக்கிறியா நீ பாப்பா.
இது எப்படி இருக்கும்? அவர்தான் அதிகாரப்படுத்தி இருக்கிறாரே. இதை சொல்லுவதற்கு ஆயத்தப்படு. இந்த பிசாசை மேற்கொள்வதற்கு, அந்த வல்லமையை பெற்றுவதற்கு ஆயத்தப்படுனா நம்மளையே பேசுறாயா, நம்மளையே குத்தி பேசுறாயா. அப்போ ஒரு மனுஷன் மேல பாசம் இருந்தாதான் ஆண்டவர் அதை சொல்வார். நம்பி அந்த நான் நேசிக்கிறவர்களை கடிந்து கொண்டு சிக்ஷிக்கிறேன். ஊழியக்காரனுக்கு அந்த நிலைமை தான். யாரையா நேசிச்சா அவங்கள தான் போக்கஸ் பண்ணி பேசுவாங்க. அது தப்பு இல்லை, ரைட்டு தான். ஏன்னா வளரணும், ஜெயம் எடுக்கணும், மாற்றம் வரணும், கர்த்தருடைய நாமத்தை சாட்சியாக மகிமைப்படுத்தணும் என்கிற ஒரே குறிக்கோள் தான். நீங்க நினைக்கிறது ரைட்டு தான். ஆனா அதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். நம்ம நன்மைக்காக தான் அது நடக்குது. அல்லேலூயா. அப்படி இருந்தால் நிச்சயமாய் பிசாசை எதிர்த்து நிற்கிற திராணி. இப்போ இப்போ இங்க வருவோம். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு, எபேசியர் ஆறு பதினொன்னு, பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாய் சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள்.
இந்த தரித்துக் கொள்ளுங்கள்.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு.
மாம்ச துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார வானமண்டல போராட்டம் உண்டு.
கிறிஸ்தவமே அன்பானவர்களே, தயவு செய்து என்னை சேர்த்து சொல்லுகிறேன், நமக்கு எப்படி ஆபத்து எந்த ரூபத்துல வரும்னு சொல்ல முடியாது. இதான் வேதம் சொல்லுகிறார். கடைசியா வானமண்டல பொல்லாத பிரபஞ்சத்தின் லோகாதிபதிகளோடு நமக்கு யுத்தம் உண்டு. அவன் எங்க இருந்து எப்படி தாக்குவான்னு தெரியாது. நேருக்கு நேர் வந்தா சண்டை போட்டுடலாம். மறைஞ்சிருந்து தாக்குறவனை என்ன செய்ய முடியும்? அந்த வெளிப்பாடு உனக்கு ஒரு எதிராளி சிதறடிக்கிறவன் உன் முன்ன வரான்னு உனக்கு வெளிப்பாடு வரணும்னா பரிசுத்தாவின் வல்லமை அவர் அடையாளப்படுத்துவார். மத்தவன் என்ன ஆளுல வருவான் பாத்துக்க. உனக்கு செபத்திலே அன்னைக்கு தெரியும், நீ அங்க கொஞ்சம் எச்சரிக்கையா பேசு. நிறைய இடத்துல இப்படி சொல்லுவார், கண்ணிருந்தும் காணாது, காதிருந்தும் கேட்காது, மூக்கிருந்தும் நுகராது, வாயிருந்தும் பேசாது, கையிருந்தும் அந்த சொல்லுவார். அந்த இடத்துல இப்படி எல்லாம் பேசாத. உம் பார்த்தா அங்க நாலு ஒரு குண்டர்கள் அப்படின்னு சுத்துவார்கள். அப்படி ஒரு ஞானம், தப்பித்துக் கொள்வதற்கு ஞானம் கர்த்தர் தருவார். பிரியமானவர்களே, தயவு செய்து நம்ம முயற்சிப்போம் ஆண்டவருக்குள்ள. அப்போ உனக்கு தப்பி போவதற்கு வழியை சொல்லுகிறார். இன்னொரு ரூபத்தில் அவன் இருப்பான், அதை ஆண்டவர் கற்று தருவார். உதாரணத்துக்கு யோவான், திரும்ப திரும்ப சொல்ல நினைக்காதீங்க. யோவான் பதினாறு எட்டு, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிற பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளே செயல்படுவார். அப்போ கண்ணுக்கு தெரியாத பிசாசை எதிர்த்து நிக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்?
பதினாலாவது வசனம், சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும் சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும் பொல்லாங்கன் எய்யும் அக்னி அக்கினி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களாயும் நில்லுங்கள். பதினெட்டாவது வசனம், எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் முன்னும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டேன்.